வணக்கம். இப்போ வந்து மின்சார தைலம் தயாரிக்கலான்னு ஒரு யோசனை வந்துச்சு. அதுக்காக மின்சார தைலத்துக்காண்டி தைமால் ஐம்பது கிராம், மென்தால் ஐம்பது கிராம், பச்சை கற்பூரம் ஐம்பது கிராம், மூணு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். இதை அரைச்சி பாட்டிலில் போட வேண்டியது தான். அவ்வளோதான். இது ஒரு சிம்பிளான வேலை. ஒரு நாளில் அந்த வேலை முடிஞ்சிடும். அந்த தைலத்தை எடுத்து நான் காமிக்கிறேன். இப்போ வந்து முதல்ல வந்து நான் வந்து மென்தால் போடுறேன். மென்தால் ஐம்பது கிராம். அரைக்கும் போதே கம கமன்னு வாடை வரும். இப்போ மென்தால் அரைச்சிட்டேன். இதை கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும். கண்ணாடி பாட்டிலில் தான் போடணும். நல்லா காற்று புகாமல் அடைச்சி வச்சிடலாம். அடுத்து வந்து தைமால் போடுறேன். இப்போ அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அரைக்கும் போதே அது வந்து லேசாக ஈரக்கசிவு அடிக்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து அதை எடுத்து சேகரித்து இந்த பாட்டிலில் போட்டுக்கணும். இப்போ அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ அதை வந்து பாட்டிலில் ரெண்டு பகுதியாக போட்டிருக்கேன். இனி அடுத்து பச்சை கற்பூரம் எடுக்கிறேன். முதல்
சொல்லுங்க.
ரெண்டாவது அரைச்சது பச்சை கற்பூரம். இப்போ தான் தைமால் போடுறேன். மாற்றி சொல்லிட்டேன். இப்போ தான் தைமால் தைமால் போடுறேன். முதல் பச்சை கற்பூரம், ரெண்டாவது முதல் மென்தால், ரெண்டாவது பச்சை கற்பூரம், மூணாவது தைமால். அரைக்கும் போதே ஈரம் ஆகுது பாருங்கள். இப்பயே தண்ணி விடும். இனி மூணு ஒன்று சேர்த்தாச்சுன்னா விறுவிறுன்னு தண்ணி வந்துடும். அப்படியே தண்ணியாக ஆயில் மாதிரி வந்துடும். அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ அரைச்சி முடிச்சதை திரும்ப அது பாட்டிலில் போடுறேன். இப்போ மூணு பகுதி தனித்தனியாக போட்டாச்சு. மூணு இது. முதல் போட்டிருக்கிறது மென்தால், ரெண்டாவது பச்சை கற்பூரம், மூணாவது தைமால். மூணு ஐம்பது ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். போட இப்போ அரைக்கும் போதே பாருங்கள், அப்படியே தண்ணியாக வருது. இப்பயே அது வந்து இலக்கம் கொடுத்து தண்ணி மாதிரி வருது. இப்போ இதை வந்து நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும்.
இப்போ வந்து இதுக்கு மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். காற்று போகாமல் வச்சிடணும். காற்று போகாமல் வச்சிட்டோம்னா நல்லா குலுக்கி விட்டோம்னா தண்ணி வேகமாக தண்ணியாக மாறும். நல்லா கலந்துட்டேன், ஒன்றாயிட்டேன். இப்பயே தண்ணி ஈரப்பசை அடிக்குது. இங்கே கல்வத்தில் பாருங்கள், தண்ணி ஆயிடுச்சு. இப்போ இந்த மருந்து முடிஞ்சிருச்சு. ஒரு நாளில் இது வந்து தண்ணியாக மாறிடும். கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுக்கணும். இன்றைக்கி அதை வெயிலில் வச்சு எடுத்துட்டு நாளைக்கு அதை காமிக்கிற தண்ணியானது. இந்த தைலத்தை வந்து நம்ம ஒரு சொட்டு ஒரு சொட்டு எடுத்து இந்த கர்ச்சிப்பில் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு இப்படி விட்டுட்டு நல்லா இப்படி கசக்கிட்டு மூஞ்சி மூக்கில் பிடிச்சி இழுத்தோம்னா மூக்கில் இருக்க அடப்பு கிடப்பு எல்லாமே போயிடும். இதை வந்து ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு ஒரு டம்ளர் பாலில் வந்து கலந்து குடித்தாலும் சரி, இல்லை சுடுதண்ணியில் கலந்து குடித்தாலும் காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு எல்லாம் நீங்கிரும். உடனே குப்புன்னு வேர்க்கும். உடம்புல இருக்கக்கூடிய அந்த வேர்த்து வந்ததுமே உடல் நல்ல நிலைக்கு வந்துடும். எவ்வளோ பெரிய காய்ச்சலாக இருந்தாலும் தலைவலியாக இருந்தாலும் உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளியிலையும் தடவலாம். இதை வந்து மூட்டு வலி தைலத்தில் கொஞ்சம் கலந்து தேய்ச்சோம்னா தோள்பட்டை வலி, குறுக்கு வலி, மூட்டு வலி, எல்லா வலியும், குதிங்கால் வலி வரைக்கும் எல்லாத்தையும் உடனே கேட்கும். நல்லா இதை வந்து க வாத தைலமோ வாதகேசரி தைலமோ இல்லை வரும தைலமோ என்ன தைலம் இருக்கோ அதில் வந்து இதை கொஞ்சோண்டு ஊற்றி தேய்ச்சோம்னா சடனாக போய் உள்ளே போய் வேலை செய்யும். மூட்டில் இருக்கக்கூடிய வாயுகளை பூராத்தையும் வெளியில் கொண்டு வந்துடும். கொண்டு வந்துருச்சுன்னா வலி உடனே சரியாகும். அதுக்காண்டி தான் இதுக்கு பேர் மின்சார தைலம் என்று பேர். உடனே வலி நிவாரணி. உடனே அந்த காய்ச்சல் வந்துச்சுன்னா உடனே நீக்கிடும். தலைவலி வந்தால் உடனே போயிடும். எல்லாமே உடனே சடனாக கொண்டு போகிறதுனால தான் இதுக்கே மின்சார தைலம்னு பேர். இந்த பாருங்க, தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. இப்பயே இப்பயே தண்ணி ஆயிடுச்சு. நாளைக்கு இன்னும் நல்லா தண்ணியாக இருக்கும். அப்போ தான் யூஸ் பண்ணணும். இந்த ஒரு மின்சார தைலத்தை வந்து எனக்கு இப்போ செஞ்சேன். இது உங்களுக்கு காமிக்கணுன்றக்காண்டி தான். ஏன்னா ஈஸியாக நீங்களும் இதை செய்யுங்க. இது வீட்டுக்கு வீடு அவசியம் இருக்கணும். இந்த மா இந்த பொருள் வந்து இந்த தைலம் வந்து வீட்டுக்கு வீடு அவசியம் இருக்கணும். நீங்களே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். மூணு பொருள் வாங்கிட்டு வந்து பாட்டிலில் போட்டு அரைச்சி பவுடர் பவுடர் அரைச்சி பாட்டிலில் போட்டு வச்சுட்டிங்கன்னா தண்ணியாக மாறிடும். இது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இது ஒரு சொட்டு குடித்ததுமே உடம்பு உடம்புக்குள்ளே போய் ரத்த ஓட்டங்களை பூரா சீர்படுத்தி உள்ளே இருக்க கழிவுகளை பூரா வேர்வையாக வெளியில் கொண்டு வந்துடும். அப்பேற்பட்ட ஒரு மின்சார தைலம் இது. இது பலராமையா புக்கில் இருக்குது. மதுரை பாய் வந்து பலராமையாவுக்கு சொல்லி பலராமையா வந்து அவருடைய புக்கில் எழுதியிருக்காரு. அதைத்தான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.
பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இதை யூஸ் பண்ணலாம், இப்போ யூஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் லேசாக இருக்குது, அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் கரைஞ்சிரும். இப்போ பாட்டில் தொட்டோம்னா கூலிங்காக இருக்கும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் பாட்டில். உள்ளே வந்து ரசாயன மாற்றம் நடந்து பூரா தண்ணியாக மாறிடுச்சு. நன்றி, வணக்கம்.